நமஸ்காரம், Rajesh Ravinkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேஷ ராசிக்கான குரு பகவான் அதிசாரம் ஆதாயமா அபாயமா, ஆத்துக்காரருக்கா ஆத்துக்காரமாவுக்கா? அதாவதுங்க வர அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு எழுபத்தி நான்கு நாட்கள் இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் வர அக்டோபர் எட்டாம் தேதி வர அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு எழுபத்தி நான்கு நாட்கள் வந்து கடகராசிக்கு தன்னுடைய உச்சம் பெற்ற வீட்டுக்கு போறாரு. நார்மலா வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் உங்களுடைய மேஷ ராசிக்கு நைன்த் அண்ட் டுவெல்த் லார்டு, ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, கூடவே பாத்தீங்கன்னாக்கா சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதி. சோ இப்பேற்பட்ட இந்த ஆதிபத்தியத்திற்கு உரிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு போறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னாக்கா உச்ச வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பலன்களை வந்து முழுமையாக கொடுப்பார். அதே சமயம் வந்து உங்களுக்கு ஒரு எண்ணற்ற லாபங்களை கொடுப்பார். எல்லாம் ஓகே, கரெக்ட். ஆனா இப்ப என்ன மேட்ரு அப்படின்னாக்கா அதிசாரம். அதிசாரம் அப்படின்னாக்கா ஒரு கிரகம் வந்து முன்னோக்கி போறதுதான் அதிசாரம். வக்ரம் வக்ரகதி அப்படின்னாக்கா பின்னோக்கி வர்றது, ரெட்ராவர்ட் ஆகிறது. பட் இது அதிசாரம் அப்படின்னாக்கா முன்னோக்கி செல்லுதல். அப்ப குரு பகவான் மாதிரி பிளானட் வந்து முன்னோக்கி போனாங்கன்னாக்கா நல்லது தானே சார் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அதுல என்ன ஒரு அரித்மேட்டிக்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா, அங்க ஒரு ஈக்குவேஷன் அங்க என்ன ஓடுது அப்படின்னாக்கா, குரு பகவான் நார்மலா பாத்தீங்கன்னாக்கா இயற்கையாகவே வந்து இயற்கை சுபர். அப்பேற்பட்டவர் முன்னோக்கி போனாரு அப்படின்னாக்கா ஒரு ஏடாகூடமான பலன்களை உண்டு பண்ணுவார். ஏடாகூடமான பலன்களை அப்படின்னாக்கா எப்படி நம்ம சொல்றது? அதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கணும், ஒரு வறுமையில இருக்கிறவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும், ஒரு வேலை இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு வேலையை உத்தியோகத்தை கொடுக்கணும், ஒரு தொழில் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்கணும். இதெல்லாம் ஓகே தான். இந்த மாதிரி நல்லதுகள்லாம் நடக்கும். அதாவது இது எப்படி ஒரு கான்செப்ட் அப்படின்னாக்கா மைனஸ் மைனஸ் பிளஸ், ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னாக்கா பிளஸ் பிளஸ் மைனஸ், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட். அதாவது வந்து குரு பகவான் அதிசாரம் அப்படின்றத இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ல மேஷராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அள்ள போனாலும் அதிர்ஷ்டம் வேணும், திருட போனாலும் திசை வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஆதாயமான ஒரு காலகட்டம்ன்றதுல டவுட்டே கிடையாது. மேஷராசியை பிடிச்ச ஒரு பீடையே தொலைஞ்சுது அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு தரித்திரம் தொலைஞ்சுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குதூகலங்கள் கூடும், செல்வ செழிப்புகள் நிலை உயரும், ஐஸ்வர்யங்கள் ஏறும். அதாவது திடீர்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இந்த கிளைமேட்ல, அதாவது இப்போ இந்த இந்த வின்டர் சீசன்ல பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல், ஒரு கேங்டாக்கு, ஒரு குளு மணாலி, ஒரு காஷ்மீர், இதுக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருந்து எட்டு என்கின்ற மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், பத்து என்கின்ற கர்மஸ்தானம், தொழில் ஜீவனஸ்தானம், பன்னிரெண்டு என்கின்ற சயன சுக மோட்ச விரயஸ்தானம், இந்த மூணு இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துறதுனால இதுக்குன்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்துடும், கன்ஃபார்மாக வந்துடும். இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, அதாவது நான் சொன்ன மாதிரி ஆதாயமா அபாயமா அப்படின்னாக்கா ஆதாயம் தானே சார், எல்லாமே வரிசையாக நீங்கள் ஆதாயத்தை தானே சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாமே ப்ளஸ் பாயிண்டாக தானே போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இதில் வந்து அபாயம் அப்படின்னீங்கனாக்கா, இதில் அபாயம் அப்படின்னீங்கனாக்கா அதாவது குரு பகவான் நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா பொன்னன் அப்படின்னு அழைக்கப்படுபவர், புத்திரகாரகனும் அவரு தான், அதை விட்டுருங்க. ஆனால் இப்போ நமக்கு coming to the point subject என்ன அப்படின்னாக்கா, பொன்னன் அப்படின்னாக்கா அதாவது ஒரு மனிதன் வந்து மனிதனுடைய உடம்புல வந்து ஒரு கால் குண்டுமணி, ஒரு அரை கிராம் இல்லை ஒரு கால் குண்டு கிராம், ஒரு மில்லி கிராம் தங்கம் சேரணும் அப்படின்னா கூட அதுக்கு குரு பகவானுடைய அருட்கடாட்சம், கருணை கடாட்சம் தேவை. அப்படி இருந்தாதான் அந்த தங்கம் வந்து அவன் உடம்புல வந்து போட முடியும். போட்டாக்கா அது வந்து நிற்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அது அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்கா அது ஸ்கூல் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸ்கூல்னா இங்கே மார்வாடி கடைக்கு, அடகு கடைக்கு, இல்லை வந்து வட்டி கடைக்கு, இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அவன் உடம்புல வந்து பேருக்கு தான் கோல்டு போட்டிருக்கேன், நான் மோதிரம் போட்டிருக்கிறேன், செயின் போட்டிருக்கிறேன், கம்மல் போட்டிருக்கேன், கடுக்கம் போட்டிருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கலாமே தவிர, அந்த அம்மா சொல்லிக்கலாமே தவிர, அது பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கடைக்கு போயிட்டு போயிட்டு ஸ்கூல் போயிட்டு போயிட்டு வரும் பாடம் படிக்கிறதுக்காக. ஆனால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேஷராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பொன்னன் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவானுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட். ரெண்டு பேரும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாலே ஏகப்பட்ட அதிரி புதிரியான மாற்றங்களை, முன்னேற்றங்களை தர தரக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப வந்து பொன்னன் என்று அழைக்கப்படுகின்ற இயற்கை சுபரான தேவகுருவான குரு பகவானே இப்ப வந்து ஒரு முன்னாடி அதிசாரத்துல போறாரு. அதிசாரமா முன்னோக்கி போய் அதுவும் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துல அதிசாரமாகிறாரு. அப்படின்னும் போது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தரித்திரங்கள் தொலையும், பீடைகள் அகலும், வறுமைகள் ஒளியும், இந்த கைக்கும் வாய்க்கும் பற்றாக்குறையா இருந்ததுன்னா தீரும், போய் தொலையும். அதே மாதிரி வீட்டில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய நேரமாக இது திகழும். அதாவது திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானம் வந்துகிட்டு இருந்த இடத்துல திடீர்னு ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருமானம் வராமல் இருக்கும். உத்தியோகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த உத்தியோகத்தில் இருந்துகிட்டே இன்னொரு கம்பெனியில் போயிட்டு நீங்கள் வந்து கணக்கு வழக்கு எழுதுற மாதிரி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க்கு, அந்த மாதிரினா வாய்ப்புகள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருமானம் வந்து உங்கள் பாக்கெட்டை வந்து ஜோபியை வந்து ரொப்பற மாதிரி இருக்கும், பேங்க் பேலன்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு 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 சொல்லிக்கிற மாதிரி ஒரு நச்சுன்னு ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். ஏதோ வந்து அவங்க துணி பிளவுஸ் தைச்சு கொடுக்குறதோ, அதாவது லேடிஸ் ஐட்டம் தைச்சு கொடுக்குறதோ, இல்லை வந்து ஒரு டியூஷன் எடுக்கிறதோ, ஏதோ ஒன்று இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு ஒரு அதிரி புதிரியான வருமானம் வரும். இன்னொன்று இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்பொழுது இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு நகை நட்டு சேர்க்கறது, ஒரு மண்மனை பூமி பாக்கியம் சேர்க்கறது, இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பாக இருக்கும். இந்த எழுபத்தி நாலு நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடித்து தூள் கிளப்புற மாதிரி, அதாவது ஒரு ஃப்ளாட்டே வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்க, ஏங்கிட்டு இருந்தவங்க, தவிச்சுக்கிட்டு இருந்தவங்க, வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து மீள முடியல நம்மளால, அந்த வீணா போன ஓனர் அவருக்கே நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிறதுல வந்து வாடகை கொடுக்குறோம்னு ஒரு வயிற்றுச்சலோட இருந்துகிட்டு இருந்தவங்க உங்களுக்குன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கே ஒரு வீடு அமையக்கூடிய ஒரு பாக்கியங்கள், சூழ்நிலைகள், சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். அதுலனா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
எல்லாமே இப்போ ஆதாயம் தான். இப்போ ஆதாயமாக தான் நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் நான். எல்லாமே ஆதாயமாக போயிட்டு இருக்குது. ஆனால் அதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நைன்த் அண்ட் டுவெல்த் லார்ட் ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துக்கு உரிய பலன்களை தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் ஆதாயம். ஆனால் பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆதிபத்தியத்திற்கான ஒரு பலன்களை பார்க்கும் பொழுது அது வந்து அபாயம். என்ன அபாயம்? அதாவது பன்னிரெண்டு என்பது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சயன சுக மோட்ச விரயஸ்தானங்க. அந்த சயன சுக மோட்ச விரயஸ்தானம் அப்படின்றது விரயத்தை விட்டுருங்க, அது வந்து விரயம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. எப்படியே எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு விரயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சயன சுக மோட்சம், இந்த சயன சுக மோட்சம் அப்படின்றது இந்த சயன சுகம், படுக்கை சுகம். இந்த படுக்கை சுகம்ன்றது யார் கூட இருக்கும் நமக்கு? பொதுவாக வந்து மனைவி கூட தான் இருக்கும். ஒரு மனைவிக்கு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கணவனோட இருக்கும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபாலருக்கும் சேர்ந்தா மாதிரி ஒரு பதிவு இது. அப்படி இருக்கும்போது இந்த சயன சுக மோட்ச ஸ்தானத்தையும் அந்த ஸ்தானத்திற்கு உரியவராகவும் குருபகவானாகி அவரு போய் அதிசாரத்துல உச்சமாகிறார் அப்படின்னும் போது இந்த எழுபத்தி நாலு நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பணம் வரும், பண பிரச்சனைகள் தீந்துரும், பண பிரச்சனைகள் அகன்றோம், கடன் பிரச்சனை தீந்துரும், சொத்து சேர்றது கூட வாய்ப்பு உண்டு. ஆனா கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஒரு டக்கா ஃபார் ஆகும். பொண்டாட்டிகிட்ட நீங்க பக்கத்துல போனாலே தள்ளி தள்ளி போவாங்க. இல்ல ஒய்ஃப் உங்க பக்கத்துல வந்தாங்கன்னாவே நீங்க தள்ளி தள்ளி போவீங்க, எரிஞ்செரிஞ்சு விழுவீங்க. ஏன், எதனால அப்படின்னும் போது, அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு வேலை வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள், பண வரவுகள் இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுனாலேயே, செல்வ செல்வங்கள் சேர்றதுனாலேயே, ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் இதெல்லாம் வரதுனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசிக்காரங்க வந்து கருமமே கண்ணாயினார். அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கு மனசே வராது. அதாவது ஒரு சோறு தண்ணி ஊனு உறக்கம் இல்லாத வந்து அந்த வேலை அந்த வேலையில வந்து ஒரு டெடிக்கேஷனா, ஒரு டீ டிகாஷனா இருக்கிற அளவுக்கு ஒரு ஆற்றல் மிக்கவர்கள், ஒரு will power மிக்கவர்கள், ஒரு கான்சன்ட்ரேஷன் மிக்கவர்கள் தான் மேஷராசிக்காரங்க. அதனால தான் அவங்களுடைய வளர்ச்சியும், அதனால தான் உங்களுடைய வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிரி புதிரியாக இருக்கும். ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும், வேலை கிடைக்காத வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பேறியா தேமேன்னு கிடப்பீங்க, இரவு மாடு கணக்காக இருப்பீங்க. ஆனால் வேலை கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ஒரு கண்ணுக்குட்டி துள்ளிட்டு ஓடுற மாதிரி துள்ளிட்டு ஓடுவீங்க. உங்களுடைய ரேஞ்சே மாறிடும். அப்படிப்பட்ட உங்களுக்கு வேலைன்னு வந்ததுக்கப்புறம், வேலையில் பிஸி ஆனதுக்கப்புறம் எல்லா பொறுப்பும் நம்மளை நம்பி தான் கொடுத்துருக்காரு ஓனர். அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்டுக்கு வந்துடுவீங்க. ஏற்கனவே அந்த ஒரு மைண்டு டெடிகேஷன், கான்சன்ட்ரேஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர். நீங்கள் ரொம்ப ஓவர் நீங்கள். அப்படி இருக்கும்போது மனைவியை கவனிப்பதற்கு நேரம் இருக்காது. அதாவது ஒரு ஷார்ட்டாக சொல்லணும், ஒரு ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும்போது பொண்டாட்டிக்கு வந்து ஒரு ஒரு முழம் பூ பாக்கெட் வாங்கியிருப்பீங்க, மல்லிகைப்பூ ஒன்று ஒரு முழம் வாங்கியிருப்பீங்க, ஒரு முழமோ நாலு முழமோ வாங்கியிருப்பீங்க. அதை வீட்டில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்குள்ளே கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் அல்வாவும் வாங்கியிருப்பீங்க, கொஞ்சம் ஸ்வீட்டும் வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு நைட்டு வந்து சில ரொமான்ஸுகள்லாம் உண்டு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போய் கொடுக்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து foreign call, international call, office call, ஒரு கான்ஃபரன்ஸ் காலு, உப்பு சப்பு இல்லாத ஒரு மேட்டராக இருக்கும். ஆனால் லேபர் பிரச்சனையாக இருக்கும். அந்த லேபர் பிரச்சனை நீங்கள் அந்த நேரத்தில் சார்ட் அவுட் பண்ணீங்கன்னா எல்லா ஒரு கான்ஸ் அந்த அது அதனால் வர பின்விளைவுகளே அந்த கான்சிக்வன்சஸ் வந்து உங்கள் தலையில் வந்து விழுகும். உங்களுக்கு அது வந்து ஒரு ரிமார்க் ஆகும். அப்போ நீங்கள் மெனக்கெட்டு அந்த காலில் நீங்கள் உட்காந்து உட்காந்து பேச ஆரம்பித்தா அது ஒரு பத்து நிமிஷத்தில் முடிகிற காலாக முடிச்சிடலான்னு நீங்கள் நினச்சி உட்காந்தாக்கா அது பார்த்தாக்கா அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போய் ஒரு நாலரை மணி நேரம் போகுங்க. எட்டு மணிக்கு வீட்டுக்குள்ளே போனது, மல்லிகைப்பூ பாக்கெட்டையும் அல்வா பாக்கெட்டையும் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போனது நாலரை மணி நேரம்னாக்கா என்ன, நைட்டு சாப்பாடு கூட டிஃபன் கூட சாப்பிடல. பன்னெண்டரை மணி பன்னெண்டே முக்கால் வரைக்கும் போனாக்கா அதுக்கப்புறம் பேசி முடிச்சு ஆடா கடவுளே அப்பா சாமி எப்படியோ பிரச்சனையை ஓரளவு தீர்த்து தொலைச்சுண்டா, இதோட முடிஞ்சதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஏசியில் வேர்க்குது. உங்கள் ரூமில் வீட்டில் ஏசியில் போட்டு தான் பேசுறீங்க. ஏசியில் வேர்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள். அந்த கான்ஃபரன்ஸ் காலில் பார்த்தாக்கா ஒரு ஏழு பேர் லைனில் இருக்கலாம், ஏழு பேர் கா கான்ஃபரன்ஸில் இருந்துக்கிட்டு இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணி பிரச்சனைகளை தீர்ப்பதிலே நீங்கள் வல்லவர்களாச்சே மேஷராசிக்காரங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தீர்த்து முடிச்சதுக்கப்புறம் சரி மணியை பார்த்தாக்கா மணி வந்து பன்னெண்டே முக்கா, என்னடா இது பன்னெண்டே முக்கா ஆயிடுச்சு அப்படின்னு வெளியே டைனிங் டேபிள் வந்து பார்த்தாக்கா டிஃபன்லாம் எடுத்து வச்சிருக்குது. சரி ஒய்ஃபு போய் பார்த்தாக்கா ஒய்ஃபு தூங்குறாங்க, பக்கத்தில் குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே நமக்கு என்னத்துக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ட்டு அப்படியே நீங்களும் போய் படுத்து தூங்குற மாதிரி இருக்கும். காலையில் எழுந்தாக்கா ஒய்ஃபுக்கிட்ட வந்து எள்ளும் கொள்ளும் வெடிக்கும் மூஞ்சில, அதாவது வந்து வானொலியில் போட்ட அந்த கடுகு மாதிரி தாளிக்கிற மாதிரி போட்டு பொறி பொறின்னு பொரிஞ்சு உங்களை வறுத்து எடுத்து, என்னையா மனுஷன் நீ, நீனா என்னையா வேலை பார்க்குற நீ, ஆ இந்த மாதிரி இடத்துல வந்து உயிரை விட்டு நீ வேலை பார்க்குறிய, நீ வேலை பார்க்குறது ஒரு அப்ரிசியேஷன் உண்டா, ஒரு இளவு உண்டா, ஒரு கருமாந்திரம் உண்டா, ஏன் இந்த மாதிரி பண்ணி தொலைக்கிற நீ? நீ வந்து எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு மணி வரைக்கும் நீ ஃபோன் பேசுறதுக்கு நீ வந்து அது ஆஃபீஸே இருந்து தொலைக்கலாமே. நான் எங்க ரெண்டு மணி வரைக்கும் பேசுனேன், பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் வரைக்கும் தானே பேசியிருந்தேன். ஆனால் ஊடியா நாளே தாண்டி போயிடுச்சு, அடுத்த நாளே பிறந்துருச்சு, நீ பேசிக்கிட்டு இருக்கிற நீ. நான் என்ன ரெண்டு மணின்னு சொன்னது பெரிய தப்பாயிடுச்சா? அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறேன், அதுல ஒரு நொட்டை சொல்லு சொல்ற நீ, அதை என்ன கரெக்ட் பண்ணிட்டியா நீ? இப்படின்ற மாதிரி போய் சரி சரி இப்போ அது கோவிச்சுக்காத, நான் என்ன போய் கோவிச்சுக்கிறது, நான் தான் கல்யாணம் இத்தனை வருஷமா வந்து கூட கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ணி தொலைக்கிறது, எல்லாம் நான் வாங்கி வந்த வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேக்கை மாட்டின்னு நான் சல்லுன்னு அவங்க பாட்டு கிளம்பிடுவாங்க. குழந்தைய தூக்கிட்டு ஸ்கூலில் விட்டு அவங்க வேலைக்கு போறாங்க. இப்போ இந்த குரு அதிசாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. ஏ என்ன நீ பாட்டுக்கு போற, எனக்கு டிஃபனு எல்லாம் மேலே எடுத்து வச்சிருக்கேன் போட்டு சாப்பிட்டு நீ கிளம்பு நீ அப்படின்ற மாதிரி, நீ சாப்பிட்டு கிளம்புறியா இல்லை நீ வீட்டில் இருந்து நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி தொலைக்கிற ஏதோ ஒன்று பண்ணி தொலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி பா அப்படி கட் பண்ணாக்கா அப்படி பார்க்குறீங்க, டைனிங் டேபிள் மேலே பார்க்குறீங்க, டிஃபன்னா அப்படியே திறந்து கிடக்குது, ஈ முச்சிக்கிட்டு இருக்குது, கொசு வந்து உட்காருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாலே அப்படின்ற மாதிரி ஒரு ஏங்குறீங்க, ஒரு வெறுத்து போய் அப்படியே வந்து ஒரு டென்ஷன் ஆகுது, ஒரு கோவம் வருது. சை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு சரி வீடாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு தம் எடுக்கிறீங்க. தம் எடுத்து பற்ற வச்சு அப்படியே காலங்காத்தால வெறும் வயிற்றுலேயே ஒரு தம்மை போடுறீங்க.
இந்த மாதிரி இருக்குதாடா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, சே மூடே காலையிலே அப்செட் ஆயிடுச்சே. ஆனால் ஒன்று, நேற்று நைட்டு நம்ம வீட்டிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தாக்கா நம்ம பூவும் அந்த அல் அல்வாவும் வாங்கிட்டு வந்தோம், ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஆ பூவும் ஸ்வீட்டும் அது எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு பார்த்தாக்கா உள்ளே பார்த்தாக்கா நம்ம பேக்லேயே, ஆஃபீஸ் பேக்லேயே இருக்குது. அதை எடுத்து வைக்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா நேரம் இல்லை. எடுத்து வச்சோமா வைக்கலையா அப்படின்றது கூட நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு இது ஓடிட்டு இருக்குது. சரி, இதுக்கு மேலே இருந்தால் சரியாக வராது, லைட்டாக போயிட்டு ஒரு கட்டிங் ஒன்று போட்டு வந்துடலாம், போட்டு வந்தால் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நேராக வந்து கடைக்கு போகிறீங்க. அங்கே போயிட்டு கட்டிங் போடலான்னு போயிட்டு எந்த ஆண்மனுங்க எந்த குடிமகனுங்க கட்டிங் போடலான்னு போயிட்டு கட்டிங் கூட நிப்பாட்டியிருக்காங்க. ஒரு குவார்ட்ரு, ஒரு ஆஃபு, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு வந்துடுவாங்க. அங்கே எவனாவது ஒருத்தன் நமக்கு தெரிஞ்சவன், முன்ன பண்ண தெரிஞ்சவனாவது ஒருத்தன் வரமாட்டானா, என்ன மச்சான் ஏது மச்சான் வராத ஆள் வந்திருக்கிற நீ அப்படின்ட்டு, வா மச்சான் நீ செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி உயிர் பா பார்த்தாக்கா அங்கேயே உட்காந்திங்க. உக்கா அங்கே உட்காந்துருக்கும் போது பார்த்தாக்கா கால் வருது, இன்டர்நேஷ்னல் கால். என்னடா இன்டர்நேஷ்னல் கால் இந்த மணிக்கு வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணியை பார்க்குறீங்க. மணியை பார்த்தாக்கா நாலரை, சாயங்காலம் நாலரை, ஐ மீன் வந்து ஆஃப்டர்நூன் நாலரை. ஆனால் இவ்வளோ நேரமாக வாங்கியிருந்திருக்கோம், ஏறக்குறைய ஒரு ஃபுல்லு கிட்ட வந்துட்டோமே நம்ம அப்படின்ட்டு ஃபோனை அட்டன் பண்ண முடியாது, அட்டன் பண்ணுற கண்டிஷன்லேயும் இல்லை அப்படின்ற மாதிரி இப்படி போயிட்டு இருக்குதுங்க. இப்படி போகுது. அப்புறம் வீட்டுக்கு வந்தீங்க, அப்புறம் வந்து பாத்ரூமில் போனீங்க, ஷவரை திறந்து விட்டு அப்படியே முழுக்க நனைஞ்சிங்க. அப்புறம் நைட்டு பேசாத படுத்தீங்க. அதுக்கப்புறம் காலைல எழுந்திரிச்சிங்க, குளிச்சிங்க, நெத்தியில் ஒரு பட்டையை போட்டீங்க, கழுத்தில் ஒரு கொட்டையை போட்டீங்க, காலில் ஒரு கட்டையை போட்டீங்க, ஆஃபீஸுக்கு போனீங்க. ஓ இனிமேல் சரக்கே போடக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி இருந்தீங்க. சரி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓகே, மைண்டு கண்ட்ரோல். ஆனால் வீட்டில் வந்து என்னன்னாக்கா பணம் வருது, ஆனால் நிம்மதி போயிடுச்சு. பொண்டாட்டியை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை, குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இதில் வேற குழந்தை பார்க்கும்போது பொண்ணு என்ன சொல்லுது போகும்போது, அம்மா என்னப்பா அப்பா இன்னும் வரவே இல்லை ஆஃபீஸ்லேருந்து, அதான் உங்கள் அப்பா தாண்டி இருக்காரு பாரு அப்படின்னாக்கா, அப்பாவா அது அங்கிள் நினச்சேன் நான் அப்படின்னு அது வேற சொல்லிட்டு போகுது. மூன்றரை வயசு குழந்தை, எல்கேஜி போகிற குழந்தை, அந்த பாப்பாவுக்கு என்ன தெரியும், அப்பா மூஞ்சியே மறந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்லாம் ஓடிட்டு இருக்கு. இதுதாங்க வந்து ஒரு ஷார்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு எப்படின்னாக்கா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், ரெண்டு பட்ட ஊரிலே குரங்கும் குடியிருக்காது. எப்படிங்க, இரண்டு பட்ட ஊரிலே குரங்கும் குடி இருக்காது, இல்லால் இல்லாத வீட்டில் பேய்களே குடியிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அதாவது இல்லால் இல்லாத வீடுனாக்கா இங்க இல்லால் இருக்காங்க, ஆனா இருந்தும் இல்லாத குறை. ஏன்னா இருக்கிறவங்கள நீங்க கவனிக்காத நிலைமை. இந்த குரு அதிசாரத்துல ஒரு பக்கம் காசு பணம் துட்டு மணி மணி வந்துகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஒர்க்லோடு அதிகமாகி டென்ஷன் அதிகமாகி நம்ம சரக்கை போட்டு தம்மை போட்டு டென்ஷன் ஆகி பொண்டாட்டியோட வந்து ஒரு இணக்கமா இருக்க முடியல, குழந்தைங்களோட வந்து கொஞ்சம் குழாவ முடியல. குழந்தைய பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவை பார்த்து அங்கிளான்னு கேட்குற அளவுக்கு ஒரு டேடியான்னு கேட்குற நிலமை போய் டேடியவே வந்து அங்கிளான்னு கேட்குற அளவுக்கு நிலைமை மாறுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமைலாம் போயிட்டுருக்கு. இந்த செவன்டி ஃபோர் டேஸ் அக்டோபர் எட்டாம் தேதியில இருந்து, இந்த அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து வர டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த செவன்டி ஃபோர் டேஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையிலே அஸ்வினி பரணி கிருத்திகை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு யோகமான முன்னேற்றமான ஜாக்பாட் அடிக்கின்ற காலகட்டம். ஆனால் அதுவே அப்பவே அங்கேயே உங்களுக்கு இல்லறத்திலே பிரச்சனைகள். ஏன்னா சயன சுக மோட்ச ஸ்தானத்திற்கும் உரியவராக ஆவதால் குரு பகவான் அங்க சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்துல மேயற மாடு நக்கிர மாடு கெடுத்த கதையா மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி வேற ஒரு ஃபிகர் பக்கம் அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்தாலும் வரலாம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்க சாமி. ஆத்தா உனக்கு பிரச்சனையே கிடையாது தாயே. ஏன்னா மேஷராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு, அதனால வந்து பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கணவனுக்கு மனைவிட்ட அந்யோன்யமாக இருக்க முடியாது, மனைவிக்கு கணவன்கிட்ட அந்யோன்யமாக இருக்க முடியாது, குடும்ப பிரச்சனைகளை மனசு விட்டு பேச முடியாது. அந்த அன்பு பரிமாற்றங்கள்ன்றது வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. பைசாவுக்கு கணக்கு வழக்கே கிடையாது, அளவு கடந்து கொட்டும் மேஷராசிக்கு. என்ஜாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.